போதும், நீ மேலும் பேசினால் நான் அழத் தொடங்கிவிடுவேன்.
ஏன் நிறுத்திட்ட?
கதை பாரமாக இருக்கா?
மேரேஜ்க்கு அப்புறம் லைஃப் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன். எனக்குன்னு ஒருத்தன் இருக்கான்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எதுவுமே நடந்துடாதுல்ல. எனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு ஒரு நாளும் கேட்டது கிடையாது. அவனுக்கு மூடு வரும்போதெல்லாம் அவன் கூட படுக்கணும், அவன் சொல்கிறபடி எல்லாம் செய்யணும். எனக்கு அருவருப்பாக இருக்கும். என்ன செய்யறதுனே தெரியாது.